வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவா புரியும். வீடியோவுக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க, கூடவே ஷேர் பண்ணிடுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்குக்கும் ஒவ்வொரு ஷேருக்கும் அடுத்தடுத்து நம்ம வீடியோ போறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ மறக்காம வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போய்க்கலாம். இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய நெல் விவசாயிகளுக்கு அடி உரமா கொடுக்கறதுல டவுட் இருக்கு. ஸோ எந்த உரத்தை அடி உரமா கொடுக்கலாம், எந்த உரத்தை கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்க தெரிஞ்சுக்கிட்டாதான் ஸோ நம்ம ஸ்டார்டிங்லேயே ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்தா தவிர்க்க முடியும். ஸோ இதுல பாத்தீங்கன்னா நம்ம ரெண்டு உரங்கள் எடுத்திருக்கோம். Factamfos இருபது இருபது ஜீரோ பதிமூணுன்னு சொல்லக்கூடியது, ஸ்பிக் DAP பதினெட்டு புள்ளி நாற்பத்தாறு ஜீரோன்னு சொல்லக்கூடிய இந்த உரங்களை பத்தி பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா Ammonium Phosphate சல்பேட்னு சொல்லக்கூடியது ஃபேக்டம்பாஸோட கண்டென்ட். ஸோ டிஏபியோட கண்டென்ட் பார்த்தீங்கன்னா Die Ammonium Phosphate சொல்லக்கூடியது டிஏபியோட கண்டென்ட். இது பார்த்தீங்கன்னா பேரூட்ட உரங்களின் வகை. ஸோ இந்த என்பிகேனா என்ன? நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம், அதாவது தயசத்து, மணிசத்து, சாம்பல் சத்துங்க. இது பார்த்தீங்கன்னா தாவரத்துக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு சத்துக்கள்னு கூட சொல்லலாங்க. இதுதான் பேரூட்ட சத்துக்கள். இந்த காம்ப்ளெக்ஸ் உரத்தை நீங்க தாவரங்களுக்கு அடி உரமாகவும் கொடுக்கலாம், நீங்க மேல் உரமாகவும் கொடுக்கலாம். எந்த வகையில கொடுத்தாலும் இது சிறப்பாகவே ரிசல்ட் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு உரங்க. ஸோ என்னன்னா என்ன பண்ணும், தழைகளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே கிரீனா வச்சுக்கும், தழை வளர்ச்சியை பார்த்தா அதிகப்படுத்தும். அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்பயுமே வயல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கிரீனா இருக்கும். ஸோ பி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கான ரூட் க்ரோத், அதாவது அதிகப்படியான வேர் வளர்ச்சி, ஆரோக்கியமான தண்டு வளர்ச்சி இருக்கும். இதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலைகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா இது கூட கண்டிப்பா இருக்கும். ஸோ கேன்றது பொட்டாசியம். ஸோ இது பார்த்தீங்கன்னா என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பூ ஜென்ரேட் பண்ணும், அதிகப்படியான காய்களை முத்த வைக்கும், அதிகப்படியான மணிக்களை உருவாக்கும். ஸோ இதுதான் இந்த கேன்னு சொல்லக்கூடிய இந்த பொட்டாசியம்ன்றதோட வேலை. ஸோ இந்த என்பிகேன்னு சொல்லக்கூடியது இது மட்டும்தான். இதனோட வேலையை பாடுகளை பற்றி தான் நம்ம இது ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த உரங்கள்ல எந்த உரம் கொடுக்கலாம், எந்த உரம் நெல் வயலுக்கு ரொம்பவே சிறப்பான உரம் அப்படின்றத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Factamfos Ammonium Phosphate சல்பேட்னு சொல்லக்கூடிய இந்த உரங்க இருபது பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைட்ரஜன் சத்து, அதாவது தய சத்தாகும், இருபது சதவீதம் பாஸ்பரஸ் அதாவது மணி சத்தாகும். இதுல பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் அதாவது சாம்பல் சத்து இதுல கிடையாது. ஸோ சாம்பல் சத்து இல்லாத உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Factamfos. Sulphate சத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணு சதவீதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சல்பேட் இருக்கு. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு சிறந்த உரம். அதிகப்படியான நைட்ரஜன் சத்துக்கள் இருக்க ஒரு உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த Factamfos தாங்க. ஸோ நீங்க DAP காட்டில இரண்டு சதவீதம் பார்த்தீங்கன்னா இந்த உரத்துல பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் சத்து, அதாவது தய சத்து அதிகமாகவே இருக்குது. அதனால நெல் வயல்ல நீங்க போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீக்கிரமா ஒரு எட்டு டு ஒரு பத்து நாளுக்குள்ள உங்களுக்கு பச்சையம் நல்லா திரும்பிடும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. அதனால நீங்க Factamfos தாராளமா யூஸ் பண்ணலாம். பாஸ்பரஸ் சத்து இருக்கிறதால உங்களுக்கு சீக்கிரமா பச்சை கட்டும், வேருங்க நல்லாவே இறங்கும். ஸோ இதனால உங்களுக்கு பாசிகள் பிடிக்குமா அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த உரத்தால உங்களுக்கு பாசிகள் பிடிக்காது. ஸோ வயல் பார்த்தீங்கன்னா நல்ல ஆக்சிஜன் கண்ணோட்டமாவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதுல எவ்வளவு நைட்ரஜன் சத்துக்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது சதவீதம் நைட்ரஜன், இருபது சதவீதம் பாஸ்பரஸ் மற்றும் சல்பேட் சத்துக்கள் எவ்வளவு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு சதவீதம் இருக்குதுங்க. ஸோ இதுல பார்த்தீங்கன்னா பதினெட்டு சதவீதம் பார்த்தீங்கன்னா அமோனியா வடிவில் இருக்குதுங்க. இது என்ஹெச் ஃபோர் வடிவிலும் இரண்டு பர்சன்டேஜ் வந்து அயமைடு வடிவிலும் இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா அமோனியாவாகவும் செயல்படும், இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூரியாவாகவும் செயல்படுங்க. இந்த உரத்தை நீங்க கண்டிப்பா போடலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பத்தஞ்சு சதவீதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாகவே கரைஞ்சிருங்க. இந்த உரம் திப்பி திப்பியா இருக்காது, நல்லாவே உங்களுக்கு கரையும் தன்மையுடைய உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த Factamfos. இது பார்த்தீங்கன்னா பதிமூணு சதவீதம் சல்பேட் சத்துக்கள். இது பார்த்தீங்கன்னா எதற்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெல்வயல்ல இந்த கால்சியம் சத்துக்கள் குறைபாடுனால நிறைய நெல் வயல் வெள்ளை வெள்ளையா போகும். அந்த கால்சியம் குறைபாட்டை இந்த பதிமூணு சதவீதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா நெல் பயிரை கொண்டுட்டு வந்து வைக்கும். அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த பயிர்களுக்கு இதை போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நெல் பயிர்களுக்கு, மணிலாவுக்கு, கரும்புக்கு இது பார்த்தீங்கன்னா மோஸ்டா அதிகமாக யூஸ் பண்ற உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த Factamfos சொல்லக்கூடியது. நீங்க காய்கறிகளுக்கு யூஸ் பண்ணலாம், பூந்தோட்டத்துக்கு ரேரா தான் யூஸ் பண்ணுவாங்க, அதிகப்படியாக யூஸ் பண்ண மாட்டாங்க. அடுத்தபடியா பார்க்க போறது Die Ammonium Phosphate, அதாவது Factamfos. அடுத்தது பார்த்தீங்கன்னா DAP, இதுதாங்க Die Ammonium Phosphate. இதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைட்ரஜன் சதவீதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு சதவீதம், இதுவும் பாஸ்பரஸ் சதவீதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தாறு சதவீதமும், பொட்டாசியம் சத்து இதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா டை அமோனியம் பாஸ்பேட்னு சொல்லுவாங்க. இதுல பார்த்தீங்கன்னா தய சத்து உங்களுக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் இருக்குது, மணி சத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தாறு சதவீதம் இருக்கு. இந்த போடுறதால நெல் வயல்ல கண்டிப்பா பாசி பிடிக்கும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் மோட்டு பரியா இருக்கும், அதாவது கைனி காடுன்னு சொல்லுவாங்க. அந்த நிலங்களுக்கு மட்டும் நீங்க இந்த DAP யை பயன்படுத்தாதீங்க. ஸோ நீர்பிடிப்பு பகுதிகள் இல்லாம மோட்டாங்கால்னு சொல்லுவாங்க, செங்காட்டு மண்ணுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மண்களுக்கு நீங்க இந்த DAP பயன்படுத்தினா உங்களுக்கு பாசிகள் பிடிக்காது. DAP பார்த்தீங்கன்னா அமோனியம் பாஸ்பேட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா இதனோட ரசாயன சூத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா N H four two H P O four. இதில் உள்ள நைட்ரஜன் அமோனியா வடிவில் இதில் இருக்குங்க. ஸோ என்ஹெச் ஃபோர் வடிவிலும் உள்ளது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமோனியா வடிவில் இது நைட்ரஜன் செயல்படுறதால உங்களுக்கு சீக்கிரமாக பச்சை கொட்டும். அதே மாதிரி சீக்கிரமாக உங்களுக்கு நோய் தாக்கமும் வராது. ஸோ அதனால உங்களுக்கு நல்லாவே இருக்கும்.
இது வேதியியல் ரீதியாக செயல்படும் அமோனியம் சல்பேட்டாகவும் இது செயல்படுது. அது மட்டும் இல்லாம அதிகப்படியான வேர்களில் எளிதில் உறிஞ்சக்கூடிய தன்மையை பார்த்தீங்கன்னா இது உருவாக்குதுங்க. நீரை பார்த்தீங்கன்னாவும் சத்துக்களை பார்த்தீங்கன்னாவும் எளிதில் உரியக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த DAP உருவாக்குறது. அது மட்டும் இல்லாம இது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல், மணிலா, கரும்பு மற்றும் பூ வகைகளுக்கும் பயன்படுத்தலாங்க. காய்கறி வகைகளுக்கும் இந்த உரங்களை பயன்படுத்தலாம். ஒரு சிறப்பான உரம். அது மட்டும் இல்லாம இந்த உரம் போடுறதால பாஸ்பரஸ் சத்து அதிகமா இருக்கிற உரம்ன்றதால இந்த நெல் வயலுக்கு இந்த உரங்களை போட்டா கண்டிப்பா பாசி பிடிக்கும். அதனால கண்டிப்பா நீங்க இந்த உரங்களை நெல் வயலுக்கு போடுறதை கொஞ்சம் தவிர்த்துருங்க. சோ இது எப்படிலாம் வேலை செய்யுது அப்படின்னு பாத்தீங்கன்னா செடி ஆரோக்கியமா வளர்றதுக்கு ரொம்பவே பயன்படுது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஸ்ட்ராங்கான ரூட் வர்றதுக்கும் இது ரொம்பவே வழிவகுக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியான இலைகள் வர்றதுக்கும் இது ரொம்பவே பயன்படுதுங்க இந்த டிஏபின்னு சொல்லக்கூடியது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கிராப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஹைட்டை கொடுக்கும்.
இங்க செமையா கட்டிக்குது.
ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இன்னைக்கு DAP பயன்படுத்துகிறோம். அது மட்டும் இல்லாமல் மல்டிபிள் வேரியண்ட்ல நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். மல்டிபிள் கிராப்புக்கு இதை யூஸ் பண்ணலாம். நீங்கள் எல்லா கிராப்புக்குமே இந்த டிஏபியை யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இது நீங்கள் ஈஸியாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் இந்த டிஏபியை. இது பார்த்தீங்கன்னா தண்ணியில கரையுமான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் தண்ணியில கரையும், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தண்ணியில கரையாது. டிஏபியோட கரையும் தன்மை பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மி. அதனால நீங்கள் DAP கரைச்சி அடிக்கலான்றது நீங்கள் கொஞ்சம் அடிக்கலாம், பட் ஆனால் அதில் திப்பி திப்பியாக இருக்கும். அதெல்லாம் நீங்கள் கரைச்சி விட்டு எடுத்துடணும். ஸோ அது மாதிரி நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ DAP காட்டிலும் நல்ல உரம் தான். பட் ஆனால் நெல் வயலுக்கு கொஞ்சம் ப்ராப்ளத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பாசிகள் பிடிக்கும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த உரங்கள்ல நெல் வயலுக்கு கொஞ்சம் பாசிகள் பிடிக்கா வண்ணம் நீங்க கயனிகளாக இருந்தால் நீங்கள் பயன்படுத்தலாம். பாசிகள் பிடிக்கும் கயனிகளாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் இந்த DAP உரத்தை நீங்கள் அடி உரமாக போடக்கூடாது. இதுதான் என்னோட சஜெக்ஷன். ஸோ மறக்காம இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் மண்ணு நல்லா இருந்துச்சு, உங்கள் மண் கயனிக்காடாக இல்லாமல் இருந்துச்சு, நீங்கள் ஆல்ரெடி DAP போட்டிருக்கீங்க, மண் எடுத்துக்கிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக DAP போடலாம். ஸோ நீங்கள் இப்போ புதுசாக தான் DAP போடுறேன், அடிக்கடி அந்த வயலில் பாசை கட்டுது அப்படின்னா இந்த பாஸ்பரஸ் சத்து அதிகமாக இருக்கிற உரங்களை நீங்கள் நிலத்துல போடக்கூடாது. அப்படி நிலத்துல நீங்கள் பாஸ்பரஸ் சத்து இருக்க உரங்கள் எது போட்டாலும் டிஏபின்னு கிடையாது, பாஸ்பரஸ் சத்து இருக்கிற எந்த உரங்களை அதிகமாக நீங்கள் பயன்படுத்தினாலும் பாசிகள் பிடிக்கும். எடுத்துக்காட்டாக DAP, சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட், இது ரெண்டு உரங்களும் அதிகப்படியான பாஸ்பரஸ் சத்து இருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பாசிகள் உருவாகும். அதாவது நவரை பட்டத்தில் ஏற்ற ஐந்து நெல் ரகங்களை பற்றி நான் பட்டியல் இருக்கு இட்டுட்டு இருக்கேங்க. ஸோ அந்த நெல் ரகத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற அந்த வீடியோ பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நெல் நடவு செஞ்ச மூன்றாம் நாள் பார்த்தீங்கன்னா ஜிங்க் சல்பேட் நெல் வயலுக்கு கொடுக்கணும். அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ கிளிக் பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இதுவே நீங்கள் இயந்திர நடவு நடவு போறீங்க, ஆள் வரல, ஸோ நீங்கள் ஆட்கள் மூலயமா நட முடியாது, இயந்திரம் மூலமாக நடவு செய்ய போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. அடுத்தபடியாக பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு நெல்வாயில் பதினஞ்சாம் நாள் போடக்கூடிய வேமை பற்றி உங்களுக்கு டீட்டெயில் தெரியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்கள். இது மொற்று மொத்தமான வீடியோவுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்காக கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த சேனலுக்கு நம்மளுக்கு வாட்ஸ்அப் குரூப் இருக்குங்க. அதில் இணையணும்னு நினச்சிங்க பார்த்தீங்கன்னா கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் இணைஞ்சிக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்றாட விலைவாசிகள், அதாவது நெல், மணிலா, சிறுதானியங்கள் மற்றும் காய்கறிகளோட விலைப்பட்டியலை பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி அப்லோட் பண்ணுவோம். ஸோ அதை பார்த்து நீங்கள் பயன்பெறுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க.
நல்லாயிருக்கு.
உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க.
ம் சீரியஸாக சூப்பராக இருக்குது.
Thank you, bye, tata. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி.
இந்த வெயில் கொஞ்சம் மறைஞ்சதுக்கு.